ஜனாதிபதி அவர்களை வருக வருக என வரவேற்பதில்.
இது ஒரு புதிய நூலகமாக புதிய சாம்பிரதாயத்துடன் இதை வெளிப்படுத்த வேண்டிய தேவை வருகிறது. அதனால் அனுர எந்த நேரமும் எங்களிடம் சொல்வார், யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்புகின்ற பொழுது யாழ்ப்பாணத்துக்கே உரிய யாழ்ப்பாணத்தினுடைய மரபுரிமைகள் அடங்கிய யாழ்ப்பாணமாக கட்டியெழுப்ப வேண்டும். யாழ்ப்பாணம் என்பது இரண்டாவது முப்பது வருட யுத்தத்தின் காரணமாக இன்றைக்கு சகலதும் பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்கிறது எங்களுடைய சமூக வளர்ச்சி. அப்ப பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்கின்ற இந்த சமூகத்தை முன்னோக்கி தள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இதனுடைய அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுக்க வேண்டியது அத்தியாவசியமானது. யாழ்ப்பாணம் இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது, எங்களுடைய இருப்பு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இன்றைக்கு ஒரு சில அரசியல்வாதிகள் கூறுகின்றது போன்று எங்களுடைய அரசியல் இருப்பு கேள்விக்குறியாக இருப்பது எப்படி என்றால் வேறு எதுவுமல்ல, இங்கிருக்கின்ற பலரும் பலவிதமான கருத்துக்களை முன்வைக்கின்ற, சிங்கள இனவாதத்தினுடைய கருத்துக்களை முன்வைக்கின்ற, பௌத்த இனவாத கருத்துக்கள் முன்வைக்கின்ற, அல்லது எங்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது, எந்த விதமான கருத்துக்களை மாத்திரம் முன்வைத்திருக்கின்றவர்களிடம் அதன் மூலமாக இன்று மீண்டும் தமிழ் மக்கள் மத்தியில் மீண்டும் இனவாத அரசியலை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கிறார்.